ஜோலார்பேட்டை அருகே தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாரத்தான் போட்டி. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பொன்னேரி பகுதியில் தமிழகத்தின் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு உறுப்பினருமான உமாகன் ரெங்கன் மற்றும் ஒன்றிய பொறியாளர் அணி அமைப்பாளர் விமாகரன் ஆகியோர் தலைமையில் 13 வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலருக்கும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தேவராஜ், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பிரபாகரன் கலந்து கொண்டு மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த மாரத்தான் போட்டியில் 118 ஆண்களும் 48 பெண்களும் கலந்து கொண்டனர். மேலும் பெண்களுக்கு மண்டலவாடி கூற்றோடு பகுதியில் இருந்து ரெட்டியூர் வரை 6 கிலோமீட்டர் தூரமும், ஆண்களுக்கு மண்டலவாடி கூற்றோடு பகுதியில் இருந்து கோடியூர் வரை 10 கிலோமீட்டர் தூரம் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியில் பெண்களுக்கான போட்டியில் முதல் பரிசு என்ற தனிஷ்கா என்பவருக்கு 7000 ரூபாயும், இரண்டாவது பரிசு அபிநயா என்பவருக்கு 3000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக கீர்த்தி என்பவருக்கு 3000 ரூபாயும் வழங்கப்பட்டது. அதுபோல் ஆண்களுக்கான போட்டியில் முதல் பரிசு வென்ற லட்சுமணன் என்பவருக்கு 7000 ரூபாயும், இரண்டாவது பரிசு லோகேஷ் என்பவருக்கு 5000 ரூபாயும், மூன்றாவது பரிசு வென்ற ரஞ்சித் என்பவருக்கு 3000 ரூபாய் என மொத்தம் 10 பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பங்களிப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியில் திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் உள்ள திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி, நாட்றம்பள்ளி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து கலந்து கொண்டனர். மேலும் இந்த மாரத்தான் போட்டி 108 ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவ பாதுகாப்புடன் ஏற்பாடு செய்யப்பட்டது.